நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri and hello to all the subscribed MGs. நம்ம எல்லாருமே வந்து வாழ்க்கையில் ஒரு குட்டிச்சாத்தனை கூடவே வச்சு வாழ்ந்துட்டு இருப்போம். அது நம்ம பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், இல்லை நம்ம சொந்த குழந்தையாவே கூட இருக்கலாம். பட் வாழ்க்கையில் சரியான குட்டிச்சாத்தானாக இருக்குது அப்படின்னு நம்ம புலம்பியிருப்போம். இது எதுவுமே நடக்கலைன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களையே குட்டிச்சாத்தன் உங்களோட அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்க. ஆமாவா இல்லையா? ஆமாம் தான். எனக்கு தெரியும், எங்கள் வீட்டிலலாம் என்னை திட்டிருக்காங்கப்பா சின்ன வயசில், சரியான அது சாத்தான் குட்டிச்சாத்தானா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம குட்டிச்சாத்தான்னு சொன்னால் நம்மளுக்கு என்ன மைண்டில் ஞாபகத்துக்கு வருது? ஒரு little devil, little idiot, little evil அப்படிங்கிற ஒரு தாட். கரெக்டாக? சின்னதாக இருந்துக்கிட்டு பயங்கரமாக தொல்லை பண்ணுற ஒரு கேரக்டர் தான் குட்டிச்சாத்தான்னு நம்ம எல்லாருமே சொல்கிறோம்னு நினைக்கிறோம். கரெக்டாக? எனக்கு ஒரு பயங்கரமான கியூரியாசிட்டி. சின்ன வயசுல நம்மளுக்கு சில கேள்விகள் இருக்கும். அந்த பிறப்பில் உதிக்கிற கேள்விகளை வந்து நம்ம அப்படியே மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருப்போம். பல வருஷம் கழிச்சு அது வெடிச்சு வெளியே வர்றப்போ பயங்கர ஃபேசினேட்டிங்கான உண்மைகள்லாம் தெரிய வரும். என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப நாள் இந்த குட்டிச்சாத்தான் யாரு, எதுக்கு எல்லாரையும் குட்டிச்சாத்தான் குட்டிச்சாத்தான் திட்டிட்டு இருக்காங்க, குட்டிச்சாத்தான் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா திட்டுறவங்களுக்கும் தெரியாது குட்டிச்சாத்தான் யாருன்னு, திட்டு வாங்கிக்கிறவங்களுக்கும் தெரியாது யாரு குட்டிச்சாத்தான்னு. இன்னைக்கு வீடியோவில் அந்த கிளாரிஃபிகேஷனை நம்ம பண்றோங்க. ஃபார் எவர் குட்டிச்சாத்தானை வந்து ரொம்ப சிம்பிளாக உங்ககிட்ட சொல்லணும்னா, நம்ம முருகன் விநாயகர் யாரு? பிரதர்ஸ். கரெக்டா? குட்டிச்சாத்தான் அவங்களோட பிரதர். இன்னும் அது என்ன சொல்றேன், முருகனை விநாயகருங்கிறது வந்து நம்மளோட மித்தாலஜி படி சிவன் பார்வதிக்கு பிறந்தவங்க. அப்போ குட்டிச்சாத்தானா? Yes, you got my point. So சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த மூணாவது குழந்தை தான் Kutti Chathan according to Kerala legends. And இன்னைக்கு வீடியோவில் இந்த குட்டிச்சாத்தானோட கதையை தான் பார்க்க போகிறோம். அண்ட் ரொம்ப பயங்கரமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் குட்டிச்சாத்தானுக்கு கோவில்லாம் இருக்குது. நீங்கள் வந்து நம்ம ஊரில் கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சாத்தன் அப்படிங்கிற பேர்லாம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் குட்டிச்சாத்தானை வழிபடுறவங்க வந்து அவங்க பசங்களுக்கு சாத்தன் குட்டிச்சாத்தானோட பேரையே வைக்கிறாங்க. நம்ம ஊரில் தான் அதை திட்டிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. கேரளாவில் சாமியாக கும்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இந்த பிளாக் மேஜிக், மாந்திரீகம், மந்திரம், அப்புறம் வந்து இந்த பிளாக் மேஜிக் பேசிக்காக அந்த பிளாக் மேஜிக்கு எல்லாத்துக்குமே வந்து குட்டிச்சாத்தான் தான் வந்து மெயின் காடாக வந்து கேரளா சைடு பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டிச்சாத்தான் யாரு, குட்டிச்சாத்தானோட லெஜெண்டரி கதை என்னங்கிறத நம்ம பார்க்க போறோம். அண்ட் இந்த மித்தாலஜி கதை வந்து எப்படி நம்மளுக்கு சில மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ் வந்து நம்ம மனசுக்குள்ள நிற்கல, லைக் ராவணனோட ஸ்டோரி, கர்ணனோட ஸ்டோரிலாம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்குது. லைக் பீப்புள்ஸ் பீப்புள் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்ல, பீப்புள்ஸ் கிங் அப்படின்னு யோசிக்கிறோம்ல, அந்த மாதிரி பொதுமக்களோட கடவுளாவே வந்து குட்டிச்சாத்தான் வந்து கேரளாவில் கும்பிடப்பட்டுட்டு இருக்காரு. அண்ட் அதுக்கான லெஜெண்டரி ஸ்டோரி என்ன, அந்த மித்தாலஜி என்னங்கிறத நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். பயங்கர ஃபேசினேட்டிங்கான ஒரு கதை, கேளுங்க. கடைசியில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸும் இருக்குது. எனிவே, முதல்ல இருந்தே வர ஆரம்பிக்கிறேன். ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் வந்து சென்ட்ரல் கேரளா இருக்குல்ல, ஸோ நடுப்பகுதி கேரளாவில் வந்து விஷ்ணு மாயா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கோவில் இருக்குது. இது வந்து அந்த ஒரு கோவில் இல்லை, அந்த இடத்துல வந்து மெயின் டைட்டியை இப்போ எப்படி வந்து பழனிக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா முருகனை கும்பிடுறாங்களோ அந்த மாதிரி கேரளாவில் வந்து ஒரு சைடு ஐயப்பனை கும்பிட்டுட்டு இருக்க மாதிரி இன்னொரு சைடு வந்து இந்த விஷ்ணு மாயா அப்படிங்கிற சாமியை தான் கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த விஷ்ணு மாயாவோட இன்னொரு பேர் தான் குட்டிச்சாத்தான். ஓகேவா? இந்த விஷ்ணு மாயாங்க பேரை எப்படி வந்துச்சுன்னா சொல்றேன், பட் இதுதான் குட்டிச்சாத்தான். ஸோ குட்டிச்சாத்தானோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இவ்வளோ அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கோவிலே வந்து ஒரு 400-500 இயர்ஸ் ஓல்டு டெம்பிள்னு சொல்றாங்க. இது வரைக்கும் கேரளாவில் இருக்கிற நிறைய மன்னர்கள், இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற ராயல்ஸாக இருக்கட்டும், பெரிய பெரிய பணக்காரங்களா இருக்கட்டும், இந்த குட்டிச்சாத்தானை கும்பிட்டதுனால தான் நான் பெரிய ஆளே ஆயிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்ற ஆட்கள்லாம் இருக்காங்க. ஸோ இந்த குட்டிச்சாத்தானோட கதை எங்க ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அக்கார்டிங் டு மித்தாலஜி வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி, long long ago, so long ago அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவ்வளோ லாங் அகோ வந்து சிவன் வந்து கேரளாவில் காட்டில் வந்து வேட்டையாட போறாராம். ஓகேவா? அது சிவன் எப்போ மதுன்னு போனார் அப்படின்லாம் கேட்கக்கூடாது, ஏன்னா இது மித்தாலஜி. ஓகேவா? ஸோ சிவன் வந்து கேரளாவில் இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளே வந்து வேட்டையாட போறாரு. ஓகேவா? ஸோ வேட்டையாட போறப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு பயங்கரமான ஒரு பயங்கரமான டேம்ஸ் எல்லாம் பார்க்குறாரு. அதாவது சில பொண்களை பார்த்த உடனே பா என்ன பொண்ணுடா அப்படின்னு தோணுல, அந்த மாதிரி சிவன் வந்து ஃபிசிக்கல் அட்ராக்ஷன். ஸோ அது ஓப்பனாகவே அங்கே இருக்கிற அஃபீஷியல் வெப்சைட்லேயே அதான் போட்டிருக்காங்க. ஸோ பயங்கரமாக பார்த்த உடனே இன்னும் இவ்வளோ அழகாக ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூலிவாக்கா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பொண்ணை பார்த்து சிவன் வந்து அட்ராக்ட் ஆகுறாரு. ஸோ சிவன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக கூலிவாக்காவை போய் அப்ரோச் பண்ணுறாராம். அப்ரோச் பண்ணிட்டு, கூலிவாக்கா இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறதுக்கு வேற லெவலில் இருக்கீங்க, I want to have a baby with you அப்படிங்கிற ஒரு ப்ரொபோசலை வைக்கிறாரு. கூலிவாக்காவுக்கு வந்து ஒரு சைடு சிவனே வந்து என்னடா நம்ம கிட்ட வந்து ப்ரொபோஸ் பண்றாருன்னு ஒரு சைடு யோசிச்சாலும், இன்னொரு சைடு கூலிவாக்காவோட மிகப்பெரிய கான்ஃபரன்டேஷன் என்னன்னா, நான் வந்து ஒரு பயங்கரமான பார்வதியோட டிவோட்டி. ஸோ கூலிவாக்கா வந்து இந்த காட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த காளி அம்மனெல்லாம் கும்பிடுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி காளியை கும்பிடுற ஒரு பெண். ஓகேவா? ஸோ கூலிவாக்கா வந்து ரொம்ப நார்மலான ஒரு ரொம்ப என்ன சொல்ல, she is not from இந்த பயங்கரமான ஒரு பணக்கார அரசி அப்படின்லாம் கிடையாது. ரொம்ப நார்மலான ஒரு ட்ரைபல் பெண். ஓகேவா? ரொம்ப நார்மலான ஒரு பர்சன், சராசரியாக நம்மள மாதிரி இருக்கிற ஒரு பெண். அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம கிட்ட வந்து என்னடா சிவனே வந்து இப்படி கூட இருக்கணும்னு நினைக்கிறாரு, ஆனால் இன்னொரு சைடு வந்து நம்ம காளியை கும்பிடுறோம், இன்னவே அவங்க வந்து சிவனோட மனைவி, கரெக்டா? எப்படி இது சரிப்பட்டு வருமா, அப்போ அவங்க நம்ம மேலே காண்டாயிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கூலிவாக்கா வந்து அந்த கோவிலில் போய் ஒரு பயங்கரமான டைலமால இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியல, நான் உங்களை கும்பிட்டுட்டு இருக்கேன், ஆனால் உங்க புருஷன் என்னன்னா என்னை வேணும்னு கேட்குறாரு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலன்னு புலம்பிட்டு இருக்கப்போ இவங்களோட இன்னோசென்ஸை பார்த்து அந்த பார்வதியே வந்து அவங்க முன்னாடி அப்பியர் ஆகுறாங்களாம். அப்பியர் ஆகிட்டு சொல்றாங்க, கூலிவாக்கா நீ சொல்றது எனக்கு புரியுது, உனக்கு கஷ்டமா இருக்குன்னு எனக்கு புரியுது, நான் உனக்கு கல்யாணம் வேற ஆகலை நீ ஃபீல் பண்ற, ஸோ நிறைய பிரச்சனைகள் உனக்கு இருக்குதுன்னு சொல்ற, ஸோ நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். நான் என்ன பண்றேன்னு பார்த்தேன்னா, நான் வந்து உன்னோட அவதாரத்தை எடுத்துடுறேன், like I will be a fake Koolivakka, அது சிவனுக்கே தெரியாத மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஃபேக் பண்ணிடுவோம். நீ நெக்ஸ்ட் டைம் சிவன் இப்போ வேட்டைக்கு போயிருக்காருல, அவர் திரும்பி வரப்போ நீங்க இருக்காத, நான் வந்து உன்னை மாதிரி இங்க இருந்துக்கிறேன்.
ஸோ வந்து அவர் நினச்சிப்பாரு அது நீ தான், பட் ஆக்சுவலாக அது நான் தான், நான் உன் அவதாரத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கூலிவாக்கா மாதிரி ஒரு அவதாரம், ஒரு இந்த சிக் அப்படின்னு ஒன்று நம்ம ஊர் சாமியெல்லாம் வந்து இன்னொரு ஒரு வடிவத்துக்கு மாறிடுவாங்களே, அந்த மாதிரி வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை காமிச்சிட்டு அவங்க கூலிவாக்காவா மாறிடுறாங்க. சிவன் திரும்பி வராரு, பார்த்துட்டு ஓ கூலிவாக்கா you are ready for me அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மேட் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்தன் அப்படிங்கிற ஒரு பேர் வைக்கிறாங்க. அண்ட் இந்த குழந்தைக்கு வந்து சிவன் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருக்குமே வந்து ப்ரொடெக்டிவாக காட்டுக்குள்ளே வேற இருக்காங்க. ஸோ ப்ரொடெக்டடாக இந்த ஒரு குழந்தைக்கு ஏதாவது ஒன்று வேணுங்கிறதுனால ஒரு எரும மாடை வந்து சிவன் வந்து கிஃப்ட் பண்ணிட்டு கிளம்பிடுறாராம். ஓகேவா, ஒரு 10 மாதம் அவங்க வாழ்றாங்க. குழந்தை பிறகுது, சிவன் வந்து ஒரு எரும மாடை கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறாரு. ஸோ இப்போ இவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஸோ கூலிவாக்கா அது வரைக்கும் வந்து சிவனோட ஆக்சுவல் பார்வதியே வந்து கூலிவாக்காவா டெமிகாட் அவங்க ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்து இருந்திருக்காங்க. அப்போ சிவன் கூடவே வந்து இவங்களும் இருந்துக்கிட்டு சரி ஓகே நான் வந்த வேலை முடிஞ்சு, உனக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, சிவன் கிளம்பி போயிட்டாரு, இனிமேல் நானும் கிளம்பி போயிடுவேன், நீ கூலிவாக்கா உன்னோட வாழ்க்கையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கூலிவாக்கா வந்து is now having one child and one buffalo. ஓகேவா? ஸோ கூலிவாக்கா என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே நம்ம கிட்ட குட்டி சாத்தான், அந்த குட்டியா இருக்கிற அந்த சாத்தான், ஸோ குட்டி சாத்தான் ஹைட் எல்லாம் பெருசாக கிடையாது அந்த சாமி சின்ன வயசுல, சரியா? சின்ன வயசுல யாருக்குமே ஹைட் இருக்காது. பட் எனவே அவங்க ரொம்ப குள்ளமா இருக்கிறதுனால அவங்களை குட்டி சாத்தன் அப்படின்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. குட்டி சாத்தன் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல காட்டுக்குள்ள அந்த ட்ரைபல் பீப்புளுக்குள்ள வளர்றப்போ பயங்கரமான வாளுன்னு சொல்றாங்க. எங்க போனாலும் ஒரு நம்ம ஊர் வெர்ஷன் ஆஃப் லோக்கின்னு வச்சுக்கோங்களேன், இந்த Marvel யூனிவர்ஸ்ல இந்த லோக்கி காமிப்பாங்கல்ல, காட் ஆஃப் மிஸ்சீஃப், அந்த மாதிரி குட்டி சாத்தன் வந்து சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா பண்ணாத சேட்டையே கிடையாது. அவங்க அம்மாவை போட்டு கூலிவாக்காவை போட்டு தொல்லை பண்றதுல இருந்து, சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் வம்புழுக்கிறதுல இருந்து, பெட்டுக்குள்ள வந்து சம்மந்தமே இல்லாம ஊசியை குத்தி வச்சுட்டு போயிடுறது, அப்புறம் சாப்பிடுற இடத்துல வந்து ஷிட் எடுத்து வச்சுட்டு போயிடுறது, இதெல்லாம் வந்து லெஜண்ட்ஸ்ல வந்து எழுதப்படுது. ஸோ பேசிக்காக பயங்கரமான சேட்டை, எல்லா இடத்துல எல்லாரையும் வம்புழுத்துக்கிட்டு கிண்டல் பண்ணிட்டு கலாய்ச்சிட்டு சுத்திட்டு இருக்கிற ஒரு குட்டி சந்தானம் மாதிரி ஒரு கேரக்டர். ஓகேவா? ஸோ இப்படி இருக்கிற குட்டி சாத்தான் வந்து ஒரு பயங்கர ஃபன்னாக இருக்கிறப்போ ஒரு சுச்சுவேஷன் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கூலிவாக்காவை வந்து அப்டேட் பண்றதுக்கு, எப்படி சீதையை வந்து ராவணன் கடத்துனாங்கன்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி கூலிவாக்காவை அப்டேட் பண்றதுக்கு இன்னொரு ஒரு பெரிய கிங், பக்கத்து நாட்டோட கிங் வந்து காட்டுக்குள்ள வரான். அவன் கூலிவாக்காவோட பியூட்டியை பார்த்துட்டு இவன் வந்து சிவன் மாதிரி பெர்மிஷன்லாம் கேட்கல, ஒரேடியா தூக்கிட்டு போயிடணும்னு முடிவு பண்றான். அப்போ வந்து குட்டிச்சாத்தான் வந்து ஒரு சின்ன பையன், பட் குட்டிச்சாத்தானுக்கு வந்து ஒரு பயங்கரமான காண்டி, என்ன அம்மா மேல ஒருத்தன் இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு குட்டிச்சாத்தான் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பையனா இருந்தாலும் அந்த கிங்கை போய் கான்ஃபரன்ட் பண்றான். யோ நீ யாரியா எங்க அம்மா வந்து இப்படிலாம் கேட்கறதுக்கு அப்படின்னு கேட்கறாங்க, குட்டிச்சாத்தான் கேட்கறாங்க. அப்போ ஆப்போசிட்ல இருக்கிற அந்த அசுரா கிங் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, இல்ல குட்டிச்சாத்தானை ஒரே போடு போடணும்னு சொல்லிட்டு வெட்டுறான். வெட்ட வர்றப்ப குட்டிச்சாத்தான் வந்து இப்படி கையை காமிக்கிறாரு. கையில அடிபட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கை அடிச்சு வெட்டுது, ஃபுல்லா ரத்தம் வெளிச்சு தெளிக்குது. ஓகேவா? 400 டிராப்லெட்ஸ் ஆஃப் பிளட் வந்து அப்படியே அந்த குட்டிச்சாத்தானை சுத்தி விழுகுது. ஓகேவா? இங்கே தான் வந்து குட்டிச்சாத்தான் வந்து சாதாரண ஆள் கிடையாது, கரெக்டா? He's god of mischief and சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்தவங்க, சிவனையே ஏமாத்தி பார்வதி பெத்தெடுத்த குழந்தை இல்லை. ஸோ அது ஒரு ஏகப்பட்ட மேஜிக் பேசிக்காக வந்து குட்டிச்சாத்தனோட பர்த்ல இருக்குங்கிறதுனால விழுந்த ஒரு ஒரு டிராப்லெட்ல இருந்தும் ஒரு ஒரு குட்டிச்சாத்தான் முளைக்கிறாங்க.
ஸோ குட்டிச்சாத்தான் வந்து ஒரு கிங்கை இப்படி அடிக்கிறப்போ, சரி குட்டிச்சாத்தானை வந்து ஒரு கிங் அடிக்கிறப்போ ரத்தம் விழுந்து 400 ட்ராப்லெட்ஸாக விழுகுது. அதுல 400 டிராப்லெட்ஸ்ல இருந்தும் 400 குட்டிச்சாத்தான் வந்துடுறாங்க. திடீர்னு சுத்தி பார்த்தீங்கன்னா 400 குழந்தைங்க கயமையா கயமையா கயமையான்னு ஒரே மாதிரி இருக்காங்க. அந்த கிங்கை வந்து போட்டு தள்ளிடுறாங்க. ஆனால் அந்த போட்டு தள்ளுற ப்ராசஸ்ல இருந்து ஒரு 10 குட்டிச்சாத்தான் வந்து செத்துடுறாங்க. ஓகேவா? அந்த கிங் வந்துக்கிட்டு அந்த ஒவ்வொரு டைம் அப்படி இப்படி இப்படி வெட்டுறான், இப்படி வெட்டுறான், அப்படி வெட்டுறான். அதுல வந்து ஒரு 10 குட்டிச்சாத்தான் செத்துடுறாங்க. மீதி வந்து 390 குட்டிச்சாத்தான்ஸ் வந்து பாக்கி இருக்காங்க. ஸோ அக்கார்டிங் டு லெஜெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு வரைக்கும் குட்டிச்சாத்தான் வந்து கேரளால 390 குட்டிச்சாத்தான்ஸ் வந்து கேரளாக்குள்ள இருக்காங்க. அண்ட் இந்த 390 குட்டிச்சாத்தான்ஸ் வந்து ஃபார் எவர் வாழ்ந்துட்டு இருப்பாங்கன்னு கேரளாக்குள்ள கதை இருக்குது. But it does not stop here. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா குட்டிச்சாத்தான் வந்து பயங்கரமா மக்கள்னால கொண்டாடப்படுறாங்க. பா சா வேற லெவல் பா அப்படின்னு வந்து தெரிய வருது. மகன் என்ன ஒரு அம்மாக்காக எப்படி ஒரு காப்பாத்து பண்ணியிருக்க, பொது அந்த அம்மா வந்து பெரிய ராயல் ஃபேமிலி கிடையாது, அந்த அம்மா வந்து ஒரு பயங்கர பணக்காரங்க கிடையாது, அந்த அம்மா வந்து கோவிலுக்கு போய் என்னை காப்பாத்துன்னு கேட்கல, ஆனாலும் குட்டிச்சாத்தான் வந்து காப்பாத்திருக்காங்கல்ல அவங்களோட அம்மாங்கிற அந்த பாசத்துல. ஸோ அங்க இருக்கிற ஏழ்மை மக்கள், அந்த ட்ரைபல் பீப்புள் எல்லாருமே வந்து குட்டிச்சாத்தானை வந்து அது வரைக்கும் ஒரு பயங்கர தொல்லையா பார்த்தாலும் அதுக்கப்புறம் குட்டிச்சாத்தான் வந்து என்னதான் தொல்லையா இருந்தாலும் பாசமான ஆளுப்பா அப்படின்னு கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா குட்டிச்சாத்தான் வந்து ஒரு நாள் அம்மாட்ட கேட்கிறாரு, சரி எல்லாம் சரிம்மா, என்னோட அப்பா யாரு அப்படின்னு சொல்றப்போ அவங்க அம்மா உண்மையை சொல்றாங்க. இந்த மாதிரி பார்வதி கூலிவாக்காவா மாறினது, சிவன் இருக்கு. ஸோ குட்டிச்சாத்தான் முடிவு பண்ண, சரி ஓகே எல்லாம் ஃபைன், எங்கள் அப்பா மேலே எனக்கு செம்ம காண்டு இருக்குது, அவர் வந்து பெத்து போட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டார், அவர் பார்த்து நான் 4 கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டுவர்ட்ஸ் கைலாஷ் கிளம்பி போறாரு. போறப்போ ஏகப்பட்ட பேரியர்ஸ் இருக்குது உள்ளுக்குள்ள, அவர் அவ்வளோ ஈஸியாக என்டர் ஆக முடியல, எங்கே போனாலே யார் பண்ணி குட்டிச்சாத்தானை கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றாங்க. ஸோ குட்டிச்சாத்தான் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் பிறக்கிறப்பமே வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷனான ஒரு அம்மாவுக்கு பிறந்ததுனால குட்டிச்சாத்தான் வந்து இருக்கிற இன்னொரு சூப்பர் பவர் என்ன, அவருக்கு மொத்தம் 390 சூப்பர் பவர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல எல்லாமே இருக்குது. அதுல வந்து ஒரு சூப்பர் பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டிச்சாத்தான் வந்து இன்னொரு ஒரு ஃபார்ம் எடுக்கிறாரு. அவர் வந்து ஒரு விஷ்ணு மாதிரி ஒரு ஃபார்ம் எடுத்துட்டு அவர் வந்து உள்ளுக்குள்ள என்டர் ஆகிறார். அப்போ எல்லாருமே இருந்துகிட்டு என்ன விஷ்ணுவே சிவனை பார்க்க வந்துட்டாருன்னு சொல்லி எல்லாரும் வழியை விட்டுறாங்க. உள்ளுக்குள்ள போயிட்டா குட்டிச்சாத்தான் வந்து தன்னோட ரியல் ஃபார்மை ரிவீல் பண்றாரு. அப்போ சிவன் வந்து பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிட்டு, பா நீ வந்து விஷ்ணு மாதிரி போட்டு எல்லாரும் ஏமாத்திட்டேப்பா, அதனால உன் பேர் வந்து நீ விஷ்ணு மாயா அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாரு. அந்த பேர்ல தான் கேரளால வந்து இப்போ கோவில்லாம் இருக்குது. ஸோ இப்போ இங்கே ஹெவன்ல இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, ஸோ எப்பவுமே அசுராஸ் வர்சஸ் தேவாஸ் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல நம்ம ஹிந்து மித்தாலஜியில். ஸோ அந்த ஹெவன்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அது பார்த்துட்டு என்ன சிவனோட பையனா, அப்போ வந்து அசுராஸ் வந்து அப்பப்போ வந்து நம்மளை தொல்லை பண்றாங்க, நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவனோட பையனை நம்ம பக்கம் இழுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பயங்கரமான பிரயோஜனம், நம்ம வந்து குட்டிச்சாத்தனை நம்மளோட கடவுளை அனௌன்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எதிராக எவனும் நிற்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு குட்டிச்சாத்தனை வந்து கூப்பிடுறாங்க. சாமி நீங்க வாங்க, நீங்க வந்து பயங்கரமான ஹீரோவா இருக்கீங்க, நீங்க வந்து எங்க ஊருக்கு வந்துடுங்க, ஹெவனுக்கு வந்துடுங்க, நாங்க உங்களை நல்லா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் குட்டிச்சாத்தான் இருந்துகிட்டு, டேய் போங்கடா டேய், நீங்க எல்லாம் எங்க அம்மா விட்டுட்டு போனவங்க தானடா, உங்க கூடலாம் நான் வரமாட்டேன், நான் இந்த மக்கள் கூடவே இருப்பேன், நான் வந்து என்னைய நம்பி இருக்கிற மக்கள், எனக்காக என்னை பிடிச்சி நான் தொல்லை பண்ணாலும் என்னை ஏத்துக்கிற மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்கள் கூட தான் வாழ்வேன்னு சொல்லிட்டு அவர் கேரளாக்கே வந்து செட்டில் ஆகுறதாகவும் அவருக்கு வந்து 390 ஃபார்ம்ஸ் இருக்கிறதாவும், அந்த ஒரு ஒரு டைட்டியுமே 390 குட்டிச்சாத்தான்ஸ் இருக்காங்களா, ஒரு ஒரு குட்டிச்சாத்தானுக்கும் ஒரு ஒரு சூப்பர் பவர் இருக்குது. இந்த ஒரு ஃபார்ம்லேருந்து இன்னொரு ஃபார்முக்கு போகிறதா இருக்கட்டும், பெருசாகிறதா இருக்கட்டும், சின்னதாகிறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து இன்னொருத்தங்களை வந்து பைத்தியம் முடிக்க வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட ஃபார்ம்ஸ் இருக்குது. அண்ட் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா குட்டிச்சாத்தானை வச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பொண்ணுக்குள்ள குட்டிச்சாத்தான் போயிடுச்சு அப்படின்னா அந்த பொண்ணு வந்து ஒரு ஹெல்த்தியான டயட்டை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு அந்த பொண்ணை விட்டு குட்டிச்சாத்தான் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கியூட்டான ஒரு காடா வந்து கேரளாவில் வச்சுட்டு இருக்காங்க. இதுதான் குட்டிச்சாத்தானோட கதை. ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்களை யாராவது குட்டிச்சாத்தான்னு திட்டினாங்கன்னா பாயிண்ட் என்னன்னா, உங்களை வந்து அவங்க திட்டலை, உங்களை வந்து கடவுள் அப்படின்னு கும்பிடுறாங்கிறத இன்டெரக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை யாராவது குட்டி சாத்தான்னு சொல்கிற அந்த அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, ஃபேமிலி குரூப்ல அனுப்பிச்சு நான் குட்டி சாத்தான்னு சொல்லி பெருமையாக காலரை விட்டு தூக்கி சொல்லுங்க. பட் இருந்தாலும் வீடியோ முடிகிறப்ப நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மித்தாலஜி அதெல்லாம் சரி ஃபைன், பட் இந்த மாதிரி வேற ஏதாவது பர்டிகுலர் கேரக்டர் நம்ம ஊரில் அதிகமாக பேசுகிறோம், ஆனால் அது யாருன்னே தெரியல நீங்கள் யாரையாவது நினச்சிங்கன்னா அது யாரு அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேபி நம்ம இன்னொரு ஒரு வீடியோ இந்த மாதிரி ஒரு ஃபேசினேட்டிங்கான லெஜெண்ட்ஸ் மித்தாலஜியை பற்றி பேசலாம். அண்ட் இந்த வீடியோவை உங்கள் அப்பா அம்மா கிட்ட எப்படி ஷேர் பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த குட்டி சாத்தான் கிட்டையும் ஷேர் பண்ணுங்க. எனக்கு ஒன்று பிடிக்காது தான், ஆனாலும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. Love you all, take care, bye, cheers.